வணக்கம் நண்பர்களே, இது வேதாத்ரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் நாளொரு நற்சிந்தனை. இன்று ஆகஸ்ட் பதினாறு. நமக்குள் இருக்கும் ரகசியம். எந்த ஒரு பொருளை உணர்ந்தால், எந்த அறிவை பெற்றால் எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்ள முடியுமோ, எல்லாவற்றையும் ஐயமின்றி தெரிந்து கொள்ள முடியுமோ, அந்த பொருள் அறிவை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு எனும் பொருள். அது எங்கேயோ இல்லை, நமக்குள்ளாகவே இருக்கிறது. ஒரு சிறிய உதாரணத்தோடு பார்ப்போம். ஒரு பெரிய செல்வந்தர் புகைவண்டியில் முதல் வகுப்பு பெட்டியில் பயணம் செய்வதற்கு பதிவு செய்து இருந்தார். அவர் நிறைய பணம் எடுத்து செல்வதை அறிந்த மற்றொருவர் அதே நாளில் அதே பெட்டிக்கு பதிவு செய்து கொண்டார். அந்த நாளில் இருவரும் பயணம் செய்தார்கள். அப்பொழுது பணக்காரர் தன் பையில் இருந்த பணத்தை எடுத்து எண்ணி பார்த்தார். எதிரில் இருந்தவர், பணக்காரர் பணம் எண்ணுவதற்கு தடையாக இருக்கக்கூடாது, எல்லா பணத்தையும் வெளியில் எடுத்து எண்ணட்டும் என்று பாத்ரூமுக்குள் போய் இருந்து கொண்டார். அதன் பிறகு வந்தார். சிறிது நேரம் கழித்து பணக்காரர் பாத்ரூம் போனார். அதன் பிறகு சிறிது நேரம் கழித்து வந்தார். மீண்டும் மறுமுறை பணத்தை எடுத்து எண்ணினார். மற்றவர் மீண்டும் உள்ளே போய்விட்டு பிறகு வந்தார். மீண்டும் பணக்காரர் உள்ளே போனார். உடனே வெளியில் இருந்தவர் பணக்காரருடைய பணத்தை பெட்டி, தலையணை மற்றும் அவர் உடைமைகள் அனைத்திலும் தேடினார். கிடைக்கவே இல்லை. மறுபடியும் பணக்காரர் வெளியே வந்தார். பொழுது விடுகின்ற நேரம், இருவரும் புறப்படும் சமயம். மறுபடியும் பணக்காரர் பணத்தை எடுத்து எண்ணினார். அதற்கு மற்றவர், நீங்கள் பணத்தை எங்கே வைத்திருந்தீர்கள் என்றார். ஏன் கேட்கிறீர்கள் என்றார் பணக்காரர். நீங்கள் இரு தடவை பணத்தை எண்ணியதை பார்த்தேன். உண்மையில் நான் ஒரு திருடன். அதை எடுக்கத்தான் வந்தேன். நீங்கள் உள்ளே போயிருந்த பொழுது பணத்தை தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லை என்றார். உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும், நீ திருடன் என்று. அதனால் என் தலையணைக்கு அடியில் வைத்தால் ஆபத்து என்று பணத்தை உன் தலையணைக்கு கீழே வைத்திருந்தேன் என்றார் பணக்காரர். அதே போல எல்லாம் வல்ல இறைவனின் ரகசியமான பொருட்களை நமக்குள்ளேயே வைத்திருக்கின்றான் அருள் தந்தை. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.